பொற்கலைஞர்களான இவர்களை ஸ்வர்ண ரிஷி கோத்ரு என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களுக்கும் கோத்ருவிற்கும் என்ன சம்மந்தம் என்று பார்த்தால், உலகில் பஞ்சபூதங்களும் 5, வேதங்களும் வவ்வல்ஸ்களும் 5 தான். இது போன்றுதான் உலகத்தில் 5 தொழில்கள் பிரத்யேகமாக கூறப்படுகிறது. முதலில் இரும்பு வேலை செய்பவர்களுக்கு ஷனாக ரிஷி கோத்ரு என்று அழைக்கிறார்கள். இரண்டாவதாக மர வேலை செய்பவர்களுக்கு சனாதன ரிஷி கோத்ரு என்று அழைக்கப்படுகிறார்கள். மூன்றாவதாக பித்தளை வேலை செய்பவர்களுக்கு அபுபஷ ரிஷி என்று அழைக்கிறார்கள். நான்காவதாக கல் வேலை செய்பவர்களை பிரித்தன்னை ரிஷி என்று அழைக்கிறார்கள். ஐந்தாவதாக நகை வேலை செய்பவர்களை தான் ஸ்வர்ண ரிஷி கோத்ரு என்று அழைக்கிறார்கள். இவர்களை தான் நாம் பொற்கலைஞர்கள் என்றும் அழைக்கிறோம். நம் தமிழ்நாட்டில் தங்க நகை தயாரிப்பு தொழிலில் 1000 வருடங்களுக்கு மேலாக இருந்து வருகிறது. கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு பொற்கலைஞர்கள் அதிகமாக இருந்து வந்ததாகவும், ஆனால் தற்பொழுது இவர்கள் குறைவாகவே காணப்படுகிறார்கள். காலப்போக்கில் வாடிக்கையாளர்கள் நேரடியாக கடைகளுக்கே சென்று நகைகளை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ஏன் என்று ஒரு வாடிக்கையாளர்களிடம் கேட்டபொழுது, கூலி சேதாரம் அதிகமாக இருந்தாலும் பல வகையான டிசைன்கள் பார்த்து வாங்குவதற்கு இது இலகுவாக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இது ஒரு புறம் இருக்க, கடையின் உரிமையாளர்களிடம் கேட்டபொழுது 40 ஆண்டுகளுக்கு முன்பு குறைந்த வகையான டிசைன்கள் இருந்ததாகவும் பல ஆசாரிகள் இருந்ததாகவும் தெரிவித்தார். காலப்போக்கில் பல டிசைன்கள் வந்ததால் பிரத்யேகமாக ஒவ்வொரு டிசைன்களுக்கும் ஒவ்வொரு ஆசாரி இருப்பதாகவும் தெரிவித்தார். அதாவது செயின் செய்வதற்கு தனி ஆசாரி, நெக்லஸ் செய்வதற்கு தனி ஆசாரி என்று இருப்பதால் தனித்தனியாக சென்று நேரத்தை ஒதுக்கி செல்ல முடியாத சூழ்நிலை தற்பொழுது உள்ளது. எனவே அனைவரும் நகைக்கடைகளை அவர்கள் அணுகுகிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். ஒரு நகைக்கடையில் 30 நகைகள் இருந்தால் அதில் தற்பொழுது வெறும் 10 நகைகள் தான் ஆசாரிகளால் செய்யப்பட்ட நகைகளாக இருக்கிறது. இது போன்ற பல தகவல்களை நேரடியாக தெரிந்து கொள்ள நகைக்கடை உரிமையாளர்கள் இடமும் பொற்கலைஞர்கள் இடமும் இயந்திரங்களால் செய்யப்படும் நகைகளுக்கும் பாரம்பரியமாக செய்யப்படும் நகைகளுக்கும் என்ன வித்தியாசம், பொற்கலைஞர்களாக இருப்பதில் இன்றைய தலைமுறை இளைஞர்கள் ஏன் தயக்கம் காட்டி வருகிறார்கள், பொற்கலைஞர்களின் தொழிலின் எதிர்காலம் என்ன, தற்போதைய சூழ்நிலையில் வாடிக்கையாளர்கள் எதை வாங்க ஆர்வம் காட்டி வருகிறார்கள், தற்பொழுது ஏன் மக்கள் ஆசாரிகளை அணுகுவதில்லை, இது போன்ற கேள்விகளோடு பல தகவல்களை தெரிந்து கொள்ள சென்றோம். முதலில் சேலம் ஜெய் மாருதி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் திரு மோகன் அவர்களிடம் இதை பற்றி கேட்டபொழுது அவர்கள் பல தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டார்.
இப்போ இந்த ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் ஓரியன்டாக இருக்கிறது தான் டக்குன்னு பிடிக்குது. கேஸ்டிங்.
கிடையாது. அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னவோ அது ஒன்று தான் செய்வாங்க. சைனுனா சைனா சாரி செயின் மட்டும் தான் செய்வாங்க. அப்படி இதே ஒரு 50 வருஷம் முன்னாடினா வெரைட்டி கிடையாது. அதனால ஒரு ஆசாரி.
பட் நம்ம கடைக்கு போய் வாங்குறது தான் என்னோட ப்ரிஃபரன்ஸாக இருக்கும்.
அடுத்ததாக சேலத்தில் 40 ஆண்டு பொற்கொல்லர் அனுபவம் உள்ள திரு ராஜமகேஸ்வரன் அவர்களை சந்திக்க சென்றோம். அப்போது அவர் கூறுகையில், தற்பொழுது இந்த தொழில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
என்னுடைய பேர் வே. ராஜ மகேஸ்வரன். நான் இந்த தொழிலில் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக இதே தெருவிலேயே இந்த லைன்லேயே நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு நாங்கள் வேலை செய்வதற்கு இன்றைக்கி ஏகப்பட்ட பாதிப்பாக இருக்குது. தொழில் வந்து மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி தான் நாங்கள்லாம் வந்து எங்களுடைய பிள்ளைங்கள்லாம் வந்து அன்னைக்கு குலத்தொழில் மாதிரி எங்களுடைய பிள்ளைங்களும் எங்கள் அப்பா எங்களெல்லாம் வந்து இந்த குலத்தொழில்னு சொல்லி இது அழியக்கூடாது, இது பாரம்பரியமான தொழில் அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் ஈடுபடுத்தி வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே இந்த தொழிலை கண்டு பயப்படுறாங்க.
அன்று அவர்கள் ஒரு கலெக்டர் வருமானத்தை அளவிற்கு ஒரு மாதம் சம்பாதித்து வந்ததாகவும், ஆனால் தற்பொழுது ஒரு நாள் கூலி கிடைத்தால் போதும் என்ற நிலைமை நிலவி வருவதாகவும் கூறினார்.
அன்னைக்கு எங்களுடைய நிலைமைலாம் என்னன்னு பார்த்தா, ஒரு கலெக்டர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரோ அதுக்கு இணையான சம்பளம் தான் நாங்கள் வருமானத்தை சேகரிச்சுட்டு இருந்தோம், செஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. ஒரு நாளைக்கு அன்றாடம் செலவுக்கு நம்ம சம்பாதிக்கிறது இன்னைக்கு பெரிய நிலைமையாக இருக்குது.
பிரபல நகைக்கடைகளில் தற்பொழுது பல ஆஃபர்களை வழங்கி வருவதாகவும் மற்றும் அவர்கள் வாங்கும் நகைகளுக்கு EMI வசதியிலும் பணங்களை செலுத்தலாம் என்று கூறுவதால் மக்கள் நகைக்கடைகளுக்கே சென்று நகைகளை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இன்னைக்கு ஜுவல்லர்ஸ் எல்லாம் பார்த்தா எவ்வளவோ வளர்ந்துட்டாங்க. ஒரு ஊருக்கு ஒவ்வொரு பிரான்ச்சை வச்சு வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. விளம்பரம் அதிகப்படியாக விளம்பரத்தை செய்கிறாங்க. அந்த விளம்பரத்தின் காரணமாக ஜனங்களும் வந்து அவங்கள தேடிட்டு போகிறாங்க. அதே போல் நம்மகிட்ட ஏன் வரல, வாடிக்கையாளர்கள் ஏன் வரல அப்படின்னா, நம்ம வந்து அவங்ககிட்ட இருந்து முன்கூட்டியே பணத்தை வாங்கி தங்கத்தை வாங்கி அந்த நகை செய்யறதுக்கு உண்டான தங்கத்துக்கு உண்டான அமௌண்ட்டை நாங்கள் வாங்கிக்குவோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் நாங்கள் எங்கள் கூலியை கேட்டு வாங்குவோம். ஆனால் கடைக்கு போனால் அப்படி இல்லை. அவங்க வந்து அவங்களுக்காக வந்து ஒரு 10 அஞ்சு கடனை வச்சாங்கன்னா கூட சரி எடுத்துட்டு போங்க வாங்கிக்கலான்ற மாதிரியும், அதே மாதிரி மிஷினில் மோல்டிங் ஐட்டம் இன்னைக்கெல்லாம் வந்துருச்சு. அந்த மோல்டிங் பார்த்தா நம்ம கையில் ஒரு வேலை செஞ்சோம்னா அது வந்து ஒரு வாரம் ஆகிற வேலையை அவங்க வந்து ஒரு 2 நாளில் முடிச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு உடனடியாகவும் கிடைக்குது. அவங்களுக்கு தேவைப்பட்ட போட்டு அவங்களோட மனசுக்கு பிடித்தமான ஒரு நகைகளையும் அவங்க வந்து மாதிரியை காட்டுறாங்க. இதுதான் நடைமுறை. அதனால பார்த்தா கடைக்காரங்க வளர்ந்துருக்காங்க, நாங்கள் வந்து வளரல தொழிலாளருங்க.
அடுத்ததாக 30 வருடத்திற்கும் மேற் அனுபவம் உள்ள பொற்கொள்ளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூறுகையில், மிஷின் வந்ததால் அவர்களின் தொழில் மிகவும் பாதிப்பு அடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
மிஷினரி செய்யறது வந்து நல்லா பார்வையா நம்ம நாளைக்கு அதை உழைக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து பார்வையா செய்யறாங்க. மிஷின் கை வேலை கிடையாது, அது மிஷின் வேலை தான். எண்பது வந்து கை வேலை செய்யறது வந்து உறுதியா கொஞ்சம் இதா செய்யலாம். அதனால வந்து இப்ப அதிகபட்சம் வந்து இப்ப மிஷின் வேலை வந்தனால வந்து இப்ப நம்ம வேலை பூரா மேல கொஞ்சம் குறைஞ்சி போச்சு.
மற்றும் இந்த தொழில் இந்த தலைமுறையுடன் முடிந்துவிடும் சூழலை நிலவி வருவதாகவும் தெரிவித்தார்.
நம்ம தொழில எதிர்காலம் வந்து அது எங்களோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தொழிலை விட்டு நிறைய பேர் வேற வேலைக்கே போயிட்டாங்க.
இவர்களின் தொழிலை மீட்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்கவில்லை என்று கூறினார்.
கவர்மெண்ட் நம்ம இதுக்கு எதுவும் கொடுக்கலங்க. எல்லாருமே வந்து நம்ம கீழே போயிட்டு இருக்கிறோம். யாரும் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு டாப்பா சொல்ற அளவுக்கு இல்ல. நமக்கு வந்து என்ன நம்ம சங்கம் மூலியமாலும் இல்ல கவர்மெண்ட் மூலியமாவோ ஏதோ ஒரு சலுகை செஞ்சா பரவாயில்ல.
அடுத்ததாக Salem VSPS Pasvi Mahal jewellers managing director Thiru Siddheswaran அவர்கள் கூறுகையில், கையால் செய்யப்படும் நகைகளுக்கும் மிஷினால் செய்யப்படும் நகைகளின் வித்தியாசத்தை கூறினார்.
ஒரு பேசிக் டிஃப்ரென்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் செயின்ஸ்னு சொல்லுவோம். லோக்கல் செயின் சேலம் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் செயின்ஸ் சொல்லுவாங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க ஹேண்ட்மேடு தான். இருக்கிறதுல இருந்து ஒரு கட்டிங் போட்டு நம்ம ஒரு கம்பி இழுத்து வேலை செஞ்சு ஃபினிஷிங் ப்ராடக்ட்ஸ் கொண்டு வர வரைக்குமே it is full and full man பவரால utilise பண்ணப்பட்ட ஒரு ஐட்டம் மட்டும்தான் இது. இதோட பார்வை நம்ம எப்போ பார்க்குறோம். இப்போ இந்த செயின்ஸ் பாருங்க, இது எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு. ஸோ இது வந்து எப்படின்னா ஹேண்ட்மேட் கிடையாது. அதாவது ஹேண்ட்மேடும் செய்யறாங்க. இதுல வந்து பீப்புளோட இன்ஃப்ளூயன்ஸ், கையில வேலை செய்யற இதுவும் வந்து இருக்கு.
பட் ஆனா வந்து என்னன்னா இந்த டைஸ் எல்லாமே மிஷினால தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். உட்காந்து கையில தட்டி ரெடி பண்ணி பண்றதுக்கு எல்லாமே இன்னைக்கு மிஷின்ஸ் ஆட்டோமேட் ஆயிருச்சு. பட் இப்ப கம்பேர் பண்ணும்போது இந்த செயின் இந்த செயினை நான் பக்கத்துல வச்சேன் அப்படின்னா ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு சேதார வித்தியாசம்னு பார்த்தோன்னா ஒரு 4% 5% சேதார வித்தியாசம் தான். இப்போ ஒரு கஸ்டமர் வந்துட்டு உட்காடுறாங்க, ரெண்டு செயினுமே காமிக்கிற அப்படின்னு ஒரு 10,000 ரூபாய் சேர்த்தி போட்டா எனக்கு இந்த பொருள் கிடைக்குது அப்படின்றப்ப ப்ரிஃபர் பண்றாங்க ஜனங்க. ஹேண்ட்மேட்ல பண்ணும்போது டிசைன்ஸ் லிமிட்டட் ஆகுது, மிஷின்ல பண்ணும்போது டைஸ் டிஃப்ரெண்ட் பாலிஷ் அந்த மாதிரி நிறைய இது பண்ண முடியுது. பட் என்ன இருந்தாலும் அந்த மிஷினை ஆப்ரேட் பண்றதுக்கு ஒரு ஆள் தேவை. அவங்களும் ஆசாரிங்க தான், பட் அவங்க டெக்னீஷியன்ஸான ஒரு ஆசாரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களே ஆசாரின்னு தான் சொல்லுவோம் நம்ம. ஸோ வந்துட்டு என்னன்னா, என்ன ஆசாரியர் 100 ஆசாரி வேலை செய்யறது ஒரு 10 ஆசாரி ஆவாங்களே தவிர வந்துட்டு ஆசாரி அழிஞ்சு போயிடாது, அது கேரண்டட். Because ஏன்னா ஒரு ஆள் இல்லாம எந்த ஒரு ஜுவல்லரி மேனுஃபேக்சரிங் பண்ணவே முடியாது.
மற்றும் வாசவி ஜுவல்லர்ஸ் மேனேஜிங் டைரக்டர் திரு சத்யநாராயணன் அவர்கள் கூறுகையில், மக்கள் ஜுவல்லரிகளில்தான் நகைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருவதாகவும் மற்றும் இந்த தலைமுறை இளைஞர்கள் இந்த தொழிலுக்கு வரலாம் என்றும் அவர் தெரிவித்தார்.
டிசைன்ஸ் எல்லாம் இப்போ ரீசெண்டாக ஒரு 10-20 வருஷத்துக்குள்ள தாங்க. அதுக்கு முன்னால் எல்லாமே ஹேண்ட்மேட்ல தாங்க இருந்தது. அது எல்லாமே அழியறதுக்கு என்ன காரணம்னா எல்லாம் மிஷினரிஸ் எல்லாம் ஃபுல்லாக வந்து இதானதுனால தாங்க. இன்னைக்கு வந்து ஹேண்ட்மேட் ஐட்டம் லைஃப் நல்லா இருக்குங்க, அதுதான் ஸ்ட்ராங்குங்க. பட் ஆனால் ஜனங்க வந்து எல்லாமே ஃபேன்சி லைக் பண்ணுறாங்க, மிஷினரிஸ் ஐட்டம் தான் லைக் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு லைஃப் வர்றது இல்லைங்க. ஆனால் மேக்ஸிமம் அதுதான் லைக் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய சப்சிடி தந்துட்டு இருக்காங்க.